இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அட்கீன்களுக்கான பெயரீடு. அட்கீன்கள் அப்படின்னா என்னென்னா, டபுள் பாண்ட் இருக்கிறது தான் நம்ம அட்கீன்கள்னு சொல்லுவோம். அதாவது கார்பன் டபுள் பாண்டுக்குள்ளே இருக்கிறது. இப்போ பார்ப்போம், ஒரு அட்கீனை நான் எழுதுகிறேன். CH3 CH2 CH double bond CH2. பாருங்கள், எல்லாத்துலேயும் 4 4 கார்பன் வந்து கார்பனுக்கு சரியாக வருது. 4 4 ஹைட்ரஜன் வந்து கார்பன் கட்டமைப்பு சரியாக இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு பேரிட போகிறோம். எப்படி பேரிடுறது அப்படின்னு பார்ப்போம். எந்த பக்கம் இருந்து பெயரிடுறது? முதல்ல வந்து நம்ம இப்படி பெயரிடலாம், 1 2 3 4 அப்படின்னு. இல்லாட்டி இங்கேருந்து போகலாம், 1 2 3 4. ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த டபுள் பாண்ட் இருக்க கார்பனுக்கு குறைஞ்ச நம்பர் வரணும். இந்த சைட்லேருந்து போனோம்னா கார்பனுக்கு 1ன்ற நம்பர் வருது. இங்கேருந்து போனோம்னா எப்படி வருது? 4ன்னு வருது. அப்போ இந்த முறை தான் சரி, இது பிழை. சரியா? இப்போ பார்ப்போம் இது எப்படி பெயரிடுறது அப்படின்னு. 4 கார்பனுக்கு நம்ம சொல்லுவோம் பியூட். நீங்கள் இதை எழுதி கொள்ளலாம், பியூட் ஈன், இரட்டை பிணைப்பு இருக்கனால ஈன். இப்போ நம்ம எத்தனாவது கார்பனில் இந்த பியூட் ஈன் டபுள் பாண்ட் இருக்குது அப்படின்றத கட்டாயம் சொல்லணும். இப்போ நம்ம அதுக்காக இதுதான் IUPAC பேர், பியூட் 1 ஈன். இவ்வளோதான் விஷயம். இதுதான் IUPAC பெயர். அடுத்து நம்ம பார்க்க போகிறோம் இன்னொரு ஸ்ட்ரக்சருக்கு. எப்படின்னா CH3 CH2 CH double 1 CH CH3. இது எப்படி வரும் அப்படின்னா, இங்கேருந்து நம்ம பண்ணுவோம் 1 2 3 4 5. இந்த சைட் பண்ணுவோம் 3 4 5. சரியா? இந்த சைடு இருந்து பண்ணோம்னா இந்த கார்பனுக்கு வருது 2ன்ற நம்பரும். இப்படி நம்ம பண்ணோம்னா இங்கே 4 வருது. ஆகவே இந்த முறை சரி, இது பிழை. இப்போ பார்ப்போம், இதுக்கு பேரிடுவோம். எத்தனை கார்பன் இருக்குது? 1 2 3 4 5. 5 கார்பன் இருந்தோம்னா சொல்லுவோம் பென்ட்னா அப்படி சொல்லுவோம், பென்டீன்னு சொல்லுவோம். இப்போ இதில் ஏதேனும் வேறு எதுவும் கிளைகள் இருக்கா? எந்த ஒரு கூட்டமும் இல்லை, எல்லாமே கார்பன் ஹைட்ரஜன் இருக்கா, ஒரு ஹைட்ரோ கார்பன் கூட்டம் தான் இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு பேரிடுவோம் பென்ட் 2 E. அவ்வளோதான் விஷயம். இப்போ கிளை ஒன்று வருதுன்னு பார்ப்போம். கிளை வந்தால் எப்படி செய்வோம்? CH3 CH CH double bond CH CH3 இங்கன்னா ஒரு கிளை, இதுதான் கிளைன்னு சொல்லுவோம். இப்படி வந்துச்சுன்னா என்ன செய்கிறது அப்படின்னா, நம்ம பண்ணணும் 1 2 3 4 5. நம்ம பண்ணும்போது கட்டாயம் இந்த டபுள் பொண்டாக இருக்கட்டும் ட்ரிபிள் பொண்டாக இருக்கட்டும் அந்த நம்பருக்குள்ளே உள்ளடங்கணும். இப்போ சரியா? அப்போ இங்கே வருது தானே, உள்ளடங்குது தானே. இப்போ இந்த பக்கம் வந்து போவோம், 1 2 3 4 5.